புரட்சி பாரதம் கட்சி சார்பில் அக்கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் ஆணைக்கிணங்க பாராளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கரை அவமதித்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட உத்திரமேரூர் வாலாஜாபாத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை வாலாஜாபாத் நகர செயலாளர் ராஜன், பொருளாளர் சந்துரு, துணை செயலாளர் சிம்பு, ஒன்றிய செயலாளர் பொருளாளர் ஜெயபாலன் தலைமையேற்று நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் வழக்கறிஞர் கே எம் ஸ்ரீதர் அவர்கள் அமித்ஷா அவர்களை பதவி விலகக் கோரியும் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் மற்றும் காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தரணிதரன் அம்பேத்கர் அவர்களை வைத்து ஆளும் கட்சி எதிர்க்கட்சி இரண்டுமே அரசியல் வியாபாரம் செய்கின்றன என கண்டன உரையாற்றினார். இந்நிகழ்வில் மாவட்ட நிர்வாகிகள் சந்திரன், கன்னியப்பன், பிரகாஷ், ஜானகி, சுதாகர், சதாசிவம், ஓ எஸ் பிரகாஷ், பிரசி, ஒன்றிய செயலாளர்கள் கதிர், வெங்கடேசன், ஒன்றிய நிர்வாகிகள் அருள், சற்குணம், ராஜேஷ், சிம்பு, அஜித்ராஜ், வெற்றி, சுஜித், வெங்கட், விமல், கபிலன், வினோத், இளையராஜா, ஆசைத்தம்பி என ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பலர் மற்றும் மகளிர் அணி செயலாளர் வேண்டா, மங்கை என முப்பதுக்கும் மேற்பட்ட மகளிர் பெருந்திரளாக கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை தெரிவித்தனர்.
இதனை ஒட்டி இன்று காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியத்தில் வாலாஜாபாத் நகரம் சார்பாக ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தும் வகையில் இன்றைய தேதியில் முடிவு செய்து ஒரு கண்டன உரையை ஆற்றுவதற்காக புரட்சி பாரதம் கட்சியின் மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அண்ணன் கே எம் ஸ்ரீதர் அவர்களை வரவேற்று நடைபெற்று நடைபெற்ற முடிவு செய்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை செவ்வனமே சிறப்பித்த நண்பர் ராவ் அவர்களுக்கும் நகர செயலாளர் ராஜன் அவர்களுக்கும் பொருளாளர் சந்துரு அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு உடனே பல்வேறு தொண்டர்களை அழைத்து வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பல்வேறு நிர்வாகிகளான அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட நிர்வாகிகளான வாலாஜாபாத் மற்றும் சாலவாக்கம் உத்திரமேரூர் ஒன்றியத்தில் இருந்த அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் வரவே வருக வருக என வரவேற்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு முன்னர் மாவட்ட செயலாளர் என்ற முறையில் எங்களது கண்டன உரையும் இங்கு பதிவு செய்து விடுகிறோம். ஜெய்பீம். எதிராக எதிர்த்து நில். நம் மக்களின் அடிப்படை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். மன்னிப்பு கேட்கும் வரை, ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அரசியலமைப்பு சட்டமே எங்களின் சொர்க்கம் என்பது நீங்கள் ஆட்சி செய்து, நீங்கள் ஆட்சி செய்து இந்திய மக்களை இந்திய மக்களை தள்ளாது, நரகத்தில் தள்ளாது. எங்க
கொட்டு மழையில் நனைந்து கொண்டு எங்களுடன் ஒத்துழைப்பு அளித்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் ஒருவர் சொல்ல முடியாது.